சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். palani கணக்கம்பட்டியாரே சரணம். எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த வீடியோ பார்க்குற என்னுடைய ஃபாலோவர்ஸ், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், அதே மாதிரி வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் எல்லாரும், ஐயனுடைய பக்தர்கள், ஐயனுடைய ஜீவ சமாதிக்கு வந்துட்டு போகிற தினசரி பக்தர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். எந்த விதமான நோய் நொடி பிரச்சனைகள் இல்லாமல் எல்லோரும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். நிறைய பேர் வந்து கடன் தொந்தரவு அதிகமாக இருக்குங்கிறாங்க. நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் ரொம்ப டவுனாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் மனைவி கணவன்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது, குடும்ப சச்சரவுகள் இருக்குது. இவர்கள் எல்லாரோட பிரச்சனைகள் எல்லாமே எங்களுடைய ஐயன் கணக்கம்பட்டி ஐயா ஐயா வந்து நல்லபடியாக எங்கள் கூடயே இருந்து எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க சொல்லிட்டு உங்களுக்காக எல்லாம் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இந்த nattuads மூலமாக என்னை அறிமுகமாகிறேன். aruppukottainatraj. இது என்னுடைய சொந்த அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டிக்கு போகிறவங்க எல்லாருமே ஒரு கேள்விக்குறி வைக்கிறாங்க. சார், எங்கள் வீட்டில் வந்து கேதமாயிடுச்சு, பெரியப்பா செத்து போயிட்டாரு, மாமா செத்து போயிட்டாரு, அப்பா இறந்தது கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதம் ஆகுது, அதே மாதிரி அம்மா தவறி மூணு மாதம் ஆச்சு, நாலு மாதம் ஆச்சு, அந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. நாங்கெல்லாம் கணக்கம்பட்டி ஐயா கோயிலுக்கு வரலாமா வரக்கூடாதா அந்த மாதிரி கேட்குறாங்க. ஏங்க ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஐயனோட இது கோயிலுக்கு கிடையாதுங்க, நம்ம வீடுங்க. நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு நீங்கள் ஏதாச்சும் பெர்மிஷன் கேட்பீங்களா? இல்லை இல்லை. நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு, உங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னைக்கு நாள் சரியில்லை, நட்சத்திரம் சரியில்லை, அந்த சடங்குக்கு போயிட்டு வந்துட்டேன், அந்த கேத வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லுவீங்களா? இல்லை இல்லை. நம்மளுடைய அம்மா அப்பா வீட்டுக்கு போகிறது மாதிரி தாங்க நம்மளுடைய ஐயனோட வீடு. இன்னொரு உதாரணமும் ஒன்று சொல்கிறேன். இப்போ திருப்பதி மலையில எல்லாம் சொல்லுவாங்க, வீட்டில் ஒரு இலவு வீடு இருந்துச்சு, கேதம் வந்துடுச்சு, சடங்கு இதாயிடுச்சு, அந்த மாதிரி இருந்தால் திருப்பதி மலையில எல்லாம் ஒரு வருஷம் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் திருப்பதியில் வேலை பார்க்குற குருக்கள், திருப்பதியில் வேலை பார்க்குற குருக்கள் அவங்க வீட்டில் அப்பா தவறிட்டாரு, அம்மா தவறிட்டாங்க, இல்லை மாமா மச்சான் ஏதோ ஒரு தவறு ஆயிடுச்சு, கேதமாயிடுச்சு. அப்போ அந்த குருக்களை ஒரு வருஷம் முழுக்க திருப்பதி கோயிலுக்கு போக மாட்டாரா? போவார்ல. ஆனால் அவங்களோட சம்பிரதாயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மூணு நாளையில் எல்லா காரியமும் முடிச்சிருவாங்க. அந்த பதினாறாவது நாள் செய் செய்முறை எல்லா காரியமும் முடிச்சதுக்கப்புறம் அந்த பிள்ளைகளுக்கு போயிட்டு ஒரு பூஜை பண்ணிட்டு அதுக்கடுத்து மேலே திருப்பதிக்கு போவாங்க. அதே மாதிரி மலை கோயிலுக்கும் போகலாம்.
அதே மாதிரி ஐயனுடைய ஜீவ சமாதிக்கு இதெல்லாம் கணக்கே கிடையாது. உங்கள் வீட்டில் தீட்டு விழுந்துருச்சா, சடங்கு இதாயிடுச்சா, இல்லை ஏதாச்சும் ஒரு இலவு விழுந்துருச்சா, அதிகபட்சம் ஒரு முப்பது நாள் வராமல் இருந்து அதுக்கடுத்து நீங்கள் ஐயனுடைய ஜீவ சமாதிக்கு வரலாம். முப்பது நாளே ரொம்ப அதிகம் தாங்க. முடிந்த அளவுக்கு பதினஞ்சு பதினாறாவது நாளிலேயே எல்லா காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு போகலாம். எந்த விதமான பிரச்சனைகளும் எதுவுமே இருக்காது. ஏன்னா இது வந்து நம்ம வீட்டுக்கு போகிறோங்க, ஐயனுடைய ஜீவ சமாதிக்கு கிடையாது, நம்மளுடைய ஐயனுடைய வீடு. ஐயன் வந்து நம்ம அம்மா அப்பா, நம்மளோட வீட்டுக்கு போகிறோம். நம்மளோட வீட்டுக்கு போகிறதுக்கு எதுக்கு அடுத்தவங்களோட பெர்மிஷன் கேட்கணும்? இந்த வீடியோ முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு என்கிட்ட கேட்குற கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, அண்ணா எங்களுடைய அம்மா அப்பா தவறி கிட்டத்தட்ட எட்டு மாதம் ஆச்சு, ஒம்பது மாதம் ஆச்சு, என்னால் வர முடியல, ஒரு வருஷம் கழிச்சு நான் வரலாம்னு நினைக்கிறேன். டயத்தை தள்ளி போடாதீங்க, இன்னைக்கே பண்ணணும், இன்னைக்கே போகணும், ஐயாவை இன்னைக்கே பார்க்கணும், அந்த மாதிரி சொல்லிட்டு கிளம்புங்க. ஐயா கூடிய விரைவில் உங்கள் வீட்டுக்கு வருவார். நேற்று பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை இருந்தது. என்னோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயன் வந்து பட்டர்ஃப்ளை உருவத்தில் வந்தார். உங்களுக்கு எல்லாமே லைவ் ப்ரோக்ராமில் காட்டினேன். அதே மாதிரி நேற்று ஐயனுடைய ஜீவ சமாதி போயிட்டு இருக்கும்போது அங்கே நல்ல கூட்டமாக தான் இருந்தது. இதுக்கு அடுத்த வீடியோவில் இருந்து நான் ஷேர் பண்ணி விடுறேன். இந்த nattuads மூலமாக இந்த வீடியோ எல்லாமே ஷேர் பண்ணி விடுறேன். முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் தமிழ் நண்பர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நானும் சரி, என்னுடைய நண்பர்களும் சரி, யாரும் கஷ்டப்படக்கூடாது. என்னுடைய தமிழ் நண்பர்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் டாப் ரேஞ்ச் இருக்கணும், எந்த விதமான நோய் நொடி பிரச்சனைகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணும். இதுகளுக்கு எல்லாமே நம்ம ஐயனை நல்லா வேண்டிக்கோங்க. நானும் நல்லா வேண்டிக்கிறேன். கணக்கன்பட்டி ஜீவ சமாதி வந்துட்டு போங்க. இதே மாதிரி அங்கேருந்து பக்கத்தில் உள்ள கோம்பைக்காடுக்கும் போயிடுவாங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோவை முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் மீண்டும் வருகிறேன். வணக்கம். aruppukottainatraj.